Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு 2 வீடியோ போடுறேன். ஏற்கனவே ஒரு 250 வீடியோ இருக்குது. அல்மா சித்தா வாழ்வியல் மையம், கிருஷ்ணகிரி மாவட்டம், ஊத்தங்கரை தாலுகா, Singarapettai வட்டம், இலவம்பாடி கிராமத்தில் அல்மா சித்தா வாழ்வியல் மையத்தை தொடங்கியிருக்கிறேன். 5 மாதம் தொடர்ச்சியாக வாருங்கள். மாதம் 2 நாள் வந்து தங்குங்க. நல்ல அருமையான காற்றோட்டமிக்க அறைகள். அதாவது அந்த 2 நாள் அங்கே வந்து இருந்தாவே பல நோய்கள் போயிடும். என்ன நோய்கள் உடம்புல இருந்தாலும் அங்கே 2 நாள் வந்து தங்குங்க. அப்படி தங்குனீங்கன்னா 6 வேளை மருந்து கொடுப்போம், 6 வேளை உணவு கொடுப்போம். காலையில் எழுந்தோடனே வாழை இலை குளியல், மண் குளியல், நீராவி குளியல், நாட்டு பசும்பால், கில்லி விளையாடலாம், கோலி விளையாடலாம், நொண்டி விளையாடலாம், சோட்டாங்கல் விளையாடலாம், கிராமத்தை சுற்றி பார்க்கலாம், பம்பு செட்டில் குளிக்கலாம். இத்தனை வசதிகளோடு நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் மையம். யோகா சொல்லித் தருவேன், ஆசனங்கள் சொல்லித் தருவேன், பயிற்சிகள் சொல்லித் தருவேன், உணவு விஷயங்களை சொல்லித் தருவேன். 2 நாளும் உங்களோடவே இருப்பேன். அருமையான சித்தா வாழ்வியல் மையம் உலகத்தில் இதுவரை யாரும் செய்திராத முயற்சி. தொடர்ச்சியாக 5 மாதங்கள் வந்தால் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு நோயற்ற வாழ்க்கைக்குரிய அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொண்டு விடலாம். இருக்கின்ற நோய்களையும் போக்கிக் கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வெளியே போகும்போது உங்களுக்குரிய ஒரு மாதத்துக்குரிய மருந்தையும் தந்து அனுப்புவோம். இத்தனைக்கும் 2 நாள் தங்கி சிகிச்சை எடுத்து ஒரு மாதத்துக்குரிய மருந்துகளையும் பெற்றுக்கொள்வதற்கு கட்டணம் 10,000 ரூபாய் மட்டுமே. உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இதுவரைக்கும் நடக்கவில்லை, இனியும் நடக்குமா என்று எனக்கு தெரியாது. ஆமாம், சித்த மருத்துவத்தின் சூட்சுமங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து என்னுடைய 12 வருட ஆராய்ச்சியை இதில் கொண்டு வந்திருக்கிறேன். ஆமாம், வந்து பாருங்க. அல்மா வாழ்வியல் மையம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகுதான் தேதி இருக்கு. ஆனால் அங்கே ஆஸ்பத்திரி இப்பவே நடக்குது. இப்போ கூட போனால் அங்கே மருத்துவர்கள் இருப்பாங்க, போய் பார்த்துக்கலாம். அவுட் பேஷண்ட் ஓபி புறநோயாளி பிரிவு தொடங்கி ஆயிடுச்சு. நேரில் போனால் மருத்துவர்கள் எப்பவுமே இருப்பாங்க, போய் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த 2 நாள் திட்டம் என்பது ஏப்ரலிலிருந்து தொடங்குகிறது. முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்யக்கூடிய தொலைபேசி எண் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.